Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு லேகியம் தான் பார்க்க போகிறோம். பூண்டு லேகியம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து ஐம்பது பூண்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு எடுத்திங்கன்னா அதிலேருந்து மூணு மடங்கு நீங்கள் கருப்பட்டி எடுக்கணும். இப்போ ஒரு பத்துலேருந்து இருபது பூண்டு எடுத்திருக்கேன்னா இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மசக்கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா இந்த ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா இடித்து விட்டுக்கோங்க. இல்லை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா குழஞ்சி வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம அடுத்து கருப்பட்டி சேர்க்கணும். பூண்டு தண்ணியிலே வேக வைக்கணும். சிலர் எண்ணெயிலே வேக வைப்பாங்க. எண்ணெயை விட தண்ணியிலே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம தண்ணியில் தான் வேக வைக்க போகிறோம். பூண்டை நல்லா தண்ணியில் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னும் நல்லா தண்ணி எல்லாமே வற்றணும். வற்றினதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு ஒரு கப் கருப்பட்டி சேர்க்க போகிறேன். கருப்பட்டி நல்லா இடித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ ப பூண்டில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிடுச்சு. வற்றினதுக்கு அப்புறமா நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கருப்பட்டி சேர்க்க போகிறோம். கருப்பட்டி நிறைய சேர்க்கணும், பூண்டு கம்மியாக சேர்க்கணும். இன்றைக்கி நம்ம பூண்டு லேகியம் கருப்பட்டி வச்சு செய்ய போகிறோம். இந்த கருப்பட்டியை அதுக்கப்புறமா நல்லா குட்டி குட்டி பீஸாக ஆக்கிட்டு இதையும் இப்போது இந்த தண்ணி வற்றின உடனே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த கருப்பட்டி எல்லாத்தையுமே அந்த பேனுக்கு மாற்றிக்கோங்க. பேனுக்கு மாற்றிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ தண்ணி இல்லை, கருப்பட்டி நல்லா உருகி நல்லா மெல்ட் ஆகி ஒரு பாகு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அதனால் நம்ம கருப்பட்டியை சேர்த்துட்டு இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டும் கருப்பட்டியும் நல்லா மெல்ட் ஆகணும். பூண்டு நல்லா இடித்து விட்டுக்கோங்க. இந்த கருப்பட்டியும் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரையணும். பூண்டு லேகியம் ரொம்ப நல்லது. வாயு பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சமாக டெய்லி சாப்பிட்டுக்கலாம். அது போக குழந்தை பிறந்ததுக்கப்புறமா டெலிவரி ஆனதுக்கப்புறமா இந்த பூண்டு லேகியம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பூண்டு லேகியம் ஹெல்த்துக்கும் பெண்களுக்கு ரொம்ப அதிக அளவுக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி பூண்டு லேகியத்தில் பூண்டும் கருப்பட்டியும் நல்லா மெல்ட் ஆகிட்டு பாருங்கள். இப்போ ஒன்றுக்கு ஒன்று நல்லா சேர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே அந்த நீங்கள் சாப்பிடும் போதே அந்த கருப்பட்டியில் பூண்டு ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு நம்ம மெல்ட் ஆக்கியாச்சு. பூண்டையும் நல்லா வேக வச்சு சேர்த்துக்கோங்க. கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அதுவே தானாக இந்த பேனில் இப்படி சுற்ற ஆரம்பிக்கும். ஒட்டாமல் அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பையும் நீங்கள் கருப்பட்டியை நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு போயிடக்கூடாது. அப்புறம் ரொம்ப கம்பி பதம் தாண்டி ரொம்ப ஸ்டிக்கி ஆயிரும். அதனால் ஓரளவு இந்த மாதிரி இருக்கப்பவே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடணும். இப்போ பூண்டு லேகியம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு நேரத்துக்குனாலும் ஒரு ரெண்டு பேர் சாப்பிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பூண்டு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு கருப்பட்டி நிறைய சேர்க்கணும். வயிற்று புண் இருக்கிறவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா நார்மலாக இருக்கீங்க அப்படின்னா, கொஞ்சம் வாயு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி லேகியம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லது. டெலிவரி ஆனவங்களுக்கு இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிவரி டயத்தில் இந்த பூண்டும் கருப்பட்டியும் சேர்த்து நம்ம செய்யணும். அப்போ கண்டிப்பாக பூண்டு கம்மியாக சேர்த்து கருப்பட்டி அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பூண்டு லேகியம் ரெடி பூண்டு லேகியம் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிலர் பாலிலே பூண்டு போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி அப்படியும் பூண்டு லேகியம் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம கருப்பட்டி யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். அடுத்து நம்ம வெந்தயகளி செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து வெந்தயகளி மாவு வாங்கியிருக்கேன். வெந்தயமும் அரிசியும் அரைச்சி சேர்த்து வச்ச வெந்தய களி மாவு எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இது வந்து கடையிலே மாவாக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டேன். இப்போ அது கூட கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் கருப்பட்டி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நல்லா சுட வச்சு வச்சுக்கோங்க. மாவு சேர்க்க போகிறோம். இப்போது கருப்பட்டி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கப் மாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டி கெட்டியாக ஆகும். இன்னும் நல்லா நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட இன்னும் நல்லா சாஃப்டாயிரும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வர்றப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வெந்தயக்களிக்கு பதிலாக உளுந்தங்களியும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுவும் இதே மெத்தட் தான். வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுங்க. இப்போ இதில் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கணும். இப்போது மாவு நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மாவு நல்லா கெட்டியாகி கொஞ்சம் நல்லா உதிரியாக ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை செய்யணும். இது ரெடிமேடாக வாங்கின வெந்தயக்களி மாவு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீட்டிலே நம்ம மாவு அரைச்சிக்கலாம். அதை இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். இப்போது வெந்தயக்களி மாவு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கிண்டியிருக்கேன். இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தான் ஊற்றி நம்ம நல்லெண்ணெய் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறமா ஃபைனலாகவும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம நல்லெண்ணெய் இதுக்கு மேலே ஊற்றி சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தான களி ரெசிப்பியாகவும் இருக்கும். பாருங்கள், இதில் இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. வெந்தயக்களியுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. உளுந்தங்களி, வெந்தயங்களி இந்த மாதிரி பழையங்காலத்தில் இருக்கிற களி, இந்த லேகியம்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் நமக்கு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெந்தயக்களி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. உளுந்தங்களி இதே மெத்தடில் தான் செய்யணும். அதுக்கு நம்ம பச்சரிசி மாவும் உளுந்தும் வறுத்து செய்கிறது. இது வெந்தயமும் உளு பச்சரிசி மாவும் வறுத்து செய்யக்கூடியது. ரெண்டு களியுமே ஒரே மெத்தடில் தான் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வெந்தயக்களி மற்றும் பூண்டு லேகியம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.